விடுங்க, வாங்க வாங்க முன்ன வாங்க. பரவாயில்ல, கொடுத்து வச்சு வரி குதிரை ஏற போற பார்த்து ஏறு.
டேய், நான் பென்ஸ் வண்டியே பார்த்தவன்,
அது மாட்டு வண்டி, இது பல்சுரு. ஓடுங்க.
எத்தனை வண்டியை பார்த்தவன்.
அதெல்லாம் முறுக்குனா தான் போகுது, தொட்டாவே போகுது. அப்படியேப்பட்ட வண்டி பார்த்து தான் ஓட்டணும்.
நீ நினைக்கிறது தவறு.
நீ முறுக்கிறீங்கன்னு போற.
டேய், என்ன முருக போற? என்னடா முருகு போற? என்ன முன்ன ஏடா, என்ன பின்னாடி பாரு,
அவன் அவன் வாழ்க்கை பின்னாடி என்ன நடக்குதுன்னு தெரியாதே இருக்கிறான்.
முன்னாடி பாடுறா, பின்னாடி என்ன இருக்குது?
அப்படி உன் வாழ்க்கையில பின்னாடி என்ன நடக்குதுன்னு எனக்கு தெரிஞ்சு சொன்னா கூட நீ நம்ப மாட்டேன். யார் நம்புறான்?
சிரிக்காதா? சீர்கட்டவன் எதுக்கு சிரிக்கிற?
உனக்கு முன்னே பேங்க் எவனோ ஓபன் பண்ணிட்டான், உனக்கு பிரச்சனையே கிடையாது.
எனக்கு பேங்க் ஏண்டா?
அவ்வளவுதான்.
மண்ணை நினைத்தால் தான் சாமி போட முடியும்.
அவனுங்களாம் அக்கௌண்ட் நம்ம வச்சுங்கிறானுங்க போல இருக்குது. பட்டு பட்டு ஓபன் பண்றானுங்க. சரி பரவாயில்ல, உனக்கு முதல்ல ஒரு ஏற்பாடு பண்ணி வச்சுக்கிறேன்.
முதலிரவே எங்க
ஆமா, அவலூர்பேட்டை பஸ் ஸ்டாண்டு.
விளங்காது. ஒரு குழந்தையானது கருவிலே உருவாகிறது.
ஆ
உருவான குழந்தை மண்ணிலே ஜனனமாகிறது.
ஆ
அவள் ஜனனமான போது கன்னி பருவத்தை விட்டு மங்கை பருவடைகிறார்.
சரி.
அவளுக்கு ஏற்ற ஒரு வரனை பார்த்து மனம் முடித்து இரண்டு இருதயங்களும் ஒன்று சேர்வதற்கு முதல் இரவு சாந்தி முகூர்த்தம் நான்கு சுவற்றுக்குள்ளாகவே நடக்க ரகசியம் அது.
ஓ ஓ ஓ நாலு செவத்துக்குள்ள நடக்குதா?
ஆமா,
ஏய், நாலு செவத்துக்குள்ள சுத்தி சுத்தி கேமரா வைப்பா, வெளியே ஸ்கிரீன் கட்டி விட்டு பாத்துங்க ஆகட்டும்.
வச்சுட்டப்பா. கிரீன் கட்டாதீங்க, சவுண்ட் பாக்ஸ் வச்சுடு.
ஆ ஆ பரவாயில்ல, சவுண்ட் பாக்ஸா? ஏ சுத்தி சுத்தி மைக் கட்டுப்பா.
கட்டிட்டப்பா.
மைக்கு எங்க கட்டுவீங்க?
முதல்ல வாயில கட்டுவேன். சரி பார்த்தா சரி
கல்யாணம் பண்ணியா ஏதோ ஒரு கெட்டதை ஒரு நல்லதை பண்ணிருக்கிற. ஓ, எனக்கு தெரியும்பா.
பரவாயில்ல, இருக்கட்டும். உன் பிடிச்சி தான் பிடிச்ச, பரவாயில்ல, நல்லா சர்வீஸ் வண்டி தான் பிடிச்சிக்கிறேன்.
டேய், அதுக்கெல்லாம் குடுப்பம் இருக்கணும்.
நீ பிடிச்சது சர்வீஸ் வண்டி பார்த்து. சரி வரட்டா?
போயிட்டு வா.
Okay okay.
கையறா
அப்படியே மொண்டாட்டி மாதிரியே இருக்கிற நீ.
தொடப்பு கடை முறிஞ்சுக்கும்.
இருட்டுல போய் நிக்காத, ஒரு நேரம் போல இருக்க மாட்டான் தோன்சாமி, கொத்தனி தள்ளிடுவான்.
யாரு
என் மொண்டாட்டி நினைச்சு ஒண்ணு சூப்பராகிற என்ன வாய முட்டை பேச மாட்டியே, பரவாயில்லையா?
என் வாய மூடுறா? அது இல்ல, நான்
அடக்கிடுவோம் வாய. ம் அப்ப
நானே வயிற்றுல இருக்கிறேன்.
ஏன் ராவா குடிச்சிட்டியா? எப்பவுமே ராவா குடிக்க தண்ணி கலந்து குடிங்க, அப்பதான் நல்லா இருப்பீங்க.
நான் குடிக்காரியா?
இல்லைன்னா ரத்த ரத்தமா போகும் தெரியுமா?
எங்கன்னா போட்டு நம்மளுக்கு அது இல்லடா, உன் அரண்மனைக்குள்ளே இருக்கிறல்ல, போர் அடிக்குது.
ஆ வேற என்ன? அம்மா ஏன் நீ போர் அடிக்கிற? கந்தல் தண்ணி அடிக்க வந்தேன.
என்னடா என்ன
என்னம்மா என்ன நீ தான் சொன்ன போர் அடிக்குதுன்னு, வேற என்ன?
அது இல்ல, யாருன்னா வச்சு செய்யணும்.
மன்னர் வச்சு செஞ்சுட்டு தளபதி வச்சு செஞ்சுட்டு அடுத்தது யாரு? ஆ இலவசமாக்குறாங்க.
அவளை போய் என்ன பண்ணுவ?
இல்ல அதுக்கு எள்ளு உண்டு.
எங்க இருக்கா?
நந்தவனம் போய்க்குது. ஓட்டு.
என்னன்னு தெரியலம்மா இவன்.
இது கைவுறு டான்ஸ். கட்டா போனா கைவுறு டான்ஸ்.
ஆ ஆ வானவில் ஒன் டூ த்ரீ.
அவனை யார் தெரியுமா?
யாரு அவங்களா?
ஆ, எங்கால உட்கார வச்சுக்கிறான்.
வானவில் பாய்ஸ்.
நீ வந்த உடனே கொசு போடுறான் நிக்கிறான்.
ஏய் என்னடா தொடப்பு கடை முடிஞ்சுக்கோ.
உன் வயிறு சூப்பரா இருக்குதுமா. அப்படி என் பொண்டாட்டி அப்ப கீ வைக்கிட்டா,
என்னடா என் மேல வைக்கிற? என் மேல கையெல்லாம் வச்ச காலை வைக்காத.
அப்ப கை வைக்காத காலை வைக்கிட்டா, அப்ப நான் கையை வைக்க கூடாது காலை வைக்க கூடாது. போ. ஐயோ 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 தம்பி தம்முன்னு ராடே தம்முன்னு கொண்டாரு.
இதோ பண்றாங்க கிட்டாரு.
அவன் இல்லை வேற இல்லவன். என் தம்பி துணியே போட மாட்டான் கம்நாட்டி. நான் தான் போட்டு மாற்றி வச்சுருப்பான்.
ஏன் நீ எந்த தப்பி சொன்ன?
தம்பிக்கிறாமா.
டேய் இப்ப தாண்டா புரியுது. லூசு மாதிரி நானும் கேட்டு கிடக்குறேன். துணி போட மாட்டேன்னு எனக்கு புரியாத பின்ன. ஏ டாபரு.
எப்படியா
ஏய்
என்ன அடுக்கிற அவனுங்கள அடுக்கான்.
டேய் யார வாங்க?
அவன் இறங்கி வர பாக்குறான் உன்னால.
டப்பாங் டப்பாண்டா
அம்மா ராசாத்தி பீச கை வச்சுங்கிறேன், அமைதியா இருங்க.
அவ்வளோதான். ஏற்கனவே பாதி வேக போயிட்டு இருக்குது.
ஏ அவ போறா, அது யார் கூட ஒரு ஆம்பளை?
என்னம்மா? ஆமா. ஓ, இங்கிருந்து பார்த்தா எனக்கு கண்ணு தெரியல, கிட்ட போறாங்களா?
வா.
ஓடு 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 ஓடு.
விதி என்று ஒன்று இருந்தால் அப்போது நாம் இருவரும் ஒன்று சேர்வோம்.
ஏதோ ஐயோ
என்னை மறந்து விடுவார்கள்.
ஏய்
பாட்டி மினிமம்
என்ன இது? என்ன வேலை பண்ணிக்கிற?
நான் எதுவும் பண்ணல.
ஐயோ
உக்காருமா, நீ உக்காருமா, அம்மா நீ உக்காரு, நீ உக்காரு, நீ உக்காரு, நீ உக்காரு, நீ உக்காரு.
டப்பான் டப்பான்
என்ன நான் பண்றதோட என்ன நீ தான் சொன்ன, நீ பண்றதோட வா அவங்க அப்படின்னு கேக்குறான்.
என்ன சொன்னேன்? என்ன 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 பண்ண? ஆமால என்ன பண்ண?
வேலை
என்ன என்ன பண்ணல?
வேலை வேலை.
என்ன பண்ண சொல்லு. டேய் தம்மன் போற பையா தாங்க மாட்டுற, டேய் தாங்க மாட்டுற, டேய் கத்து வேலை பண்ண பண்ணு.
ஏ டே ஐயா ஐயா ஐயா
உங்க அம்மா மோசமானுங்க.
எல்லாம் வாயை தந்தாவே அந்த வார்த்தை தான் வருது.
அல்லதான் நீ தரங்களா அவன் தந்துங்களாம். உட்காரு உட்காரு. எல்லாரும் காரி முயிறாங்கம்மா, எல்லாம் காரி முயிறாங்க.
என்னன்னு என்னவா என்னவா
எல்லாரும் ஒண்ணு காரி முயுது. ஆ, என்ன பேசுறாங்கம்மா? இந்த தெவிடா வளப்பு சரியில்லை, அந்த பொண்ணு பொல்லுன்னு வச்சுருந்தீங்கன்னு காரி முயிறாங்கல்ல.
என்ன தேவடியான்றாங்க.
ஆமா கட்டு பாடுறாங்க. ஆயா சொன்னல நீ. ஆ பாரு விளையாடுறாங்க பாரு.
பா நல்லவங்க பா அவங்க.
ஆ அவர் உள்ள வந்தார்ல, அப்படித்தான் சொல்லுவார். இல்ல இல்ல, அவர் ஏன் சொன்னான்னு எனக்கு தெரியும். அவர் தான் உள்ள வந்தார்ல சொல்லுவார்.
யார் அவரு?
அவங்க நல்லவங்க அவங்க.
ஆ பத்தியா பார்த்துட்டு இருக்கிறாரு.
யார்? எங்க அழகேச மாமனாச்சு.
அவ்வளோதான், இதை தான் எதிர்பார்த்தாப்புளுக்கு.
ஏய், யார் அவன்?
யாரு சித்தி?
இப்ப போனானே.
நான் மட்டும்தான் என்ன சித்தி, நான் மட்டும்தான், யாரும் இல்லைங்க.
பாத்தியம்மா, இப்போ போனாமா?
அட கடவுளே, போய் சொல்ற பாத்தியா?
ஆ பச்சா பச்சா.
என்னடி போய் பேசுற?
ஆ
பொய்யெல்லாம் பேசுற சித்தி.
ஆ, வித்தகாரிக்க வித்த கத்து கொடுக்குறியா?
மா, நீ வித்தகா நான் தெரியாது, நான் இப்பதான் வந்தேன். சின்ன வயசுல நான் பாத்துக்கிறேன்.
ஆ
நீ சின்ன வயசுல எவ்வளவு சவுப்பா இருப்ப தெரியுமா?
ஆ, யானைக்கால் நோய்.
தொட்டை ஒண்ணு தெரிஞ்சு பத்தி இருக்கும். இல்லம்மா, யானைக்காலாம் இங்க வரும், இங்க வராது, தொட்டையில வராது. ஆ தொட்டை இந்த பத்தி சவுப்பா இருக்கும்.
ஓஹோ, ஆமா.
டவுல துண்டு கவுன் தட்டு வரைக்கும் தான் போட்டு பண்ணி அந்த கம்பி மேல நடப்ப பாரு, இப்படி நான் கீழ்ந்து பாப்ப மொத்தம் தெரியும்.
என்ன தெரியும்?
இல்ல நீ கொம்பு வச்சு நடக்கிறலாம் அது அது பரவாயில்ல.
ஆஹா,
முப்பா டான்ஸ் அதை விட சூப்பர். ஜாதி வந்து அதுக்கு சலா டிங்கிடிக்கு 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 டிங்கிடி ஆடு.
நல்லா இருக்குமே,
அதோட உங்க அம்மா மியூசிக் தான் ஒன்றும் சூப்பர்.
நல்லா வாசிப்பாங்க.
வாரம் தள்ளி ஒரு கூட வச்சுக்கோங்க, வாசிப்பாங்க பாரு. உம்பும்பு உம்பும்பு உம்பும்பு
போடு ஜடி ஜடி போடு பொப்புனடி.
உம்பும்பு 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 டிங்கிடிக்கு டிங்கிடிக்கு. மோ மோ மியூசிக்குமா
யாரும் இல்லை, எங்க அம்மா தான் உம்பும் பண்றல.
உங்க அம்மா சூப்பரா வாசிவாங்க. உம்பும்பு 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 பிரமாதம் வாசி.
போடு போடு.
எங்க அம்மா தான் உம்பும்பு உம்பும்புன்றா.
ஆமாம்மா, அது உரிமை மேலமா.
ஆ,
ஆமா ஆமா. ஓ உண்மையிலே சொல்லுமா, உம்பும்பு உம்பும் தேய்க்குது அது.
ஏதுரா? ஏய், யார் அவன்?
யாரும் இல்லை சித்தி.
ஏய், போய் பேசாத என்கிட்ட.
நீ உக்காருமா, பீடம் அது தவச்சு நடக்குது. உக்காரு, தம்னு உக்காரு.
சிரிப்பு பாரு, அவ அவளுக்கும் ஒரு அடக்கம் கிடையாது.
எல்லாம் இங்கே தான் சிரிக்கிறாங்க பார்த்தா இது கூட சிரிக்கிறாப்பா.
இதுயா
என்ன எங்கள் அம்மா நான் லூஸா மென்டலா?
உன் மூணு பேருக்கு சித்தி ஆயிடுவேன்.
அவளை தான் குடும்பம் குழு குழுன்னு இருக்கும் போங்க. அவங்க அப்பா எங்கன்னா வந்து வந்துட்டு போறாரு, அவன் ஜாலியாக கை தட்டுவான். டேய் உனக்கு என்ன வேணும்?
அவன் எல்லாரும் கேக்குறான்டா, டே கை தட்டுங்கடா, டே கை தட்டுங்கடா டேன்றான். ஏன்னா இவனோட எல்லாரும் சின்னவங்க தான் பாவத்தை.
ஐயா செய்யுங்க.
ஆ செய் செய்.
யார? ஐயோ, நீ வாய திறக்காத. ஐயோ, இதுலேந்தியே பாவம். எந்த பொம்மை அடி வச்சுன்னு ஒண்ணுலாம் குப்பை கொட்டுறாளோ. ரெண்டே நாள் தான் அறுத்து படிச்சு போனு ஓடி போடுவோம்னாலாம். என்னக்கா என்ன போ எங்க பாருயே, யார் அவன்? ஆம்பளை பையன் பேசி கிடக்குற.
சித்தி நம்ம அரண்மனையில வேலை செய்யற கதிரவன் அவர் சித்தி.
நான் போலம்மா. ஆ
அது கூட அவராமே.
ஆ அதான்
ஏ
தம்பி தம்முன்னு
அவங்க கூட என்ன பேச்சு உனக்கு?
சும்மா தான் சித்தி பேசி.
சும்மா கூட யாரா பேசுவாங்களா? ஒரு
என்ன ஆயா என்ன ஆயா பேசுறீங்க? தம்முன்னு இருங்க.
அடக்க மாட்டுக்கிறாளுங்க.
இல்ல அவங்க ஏரி வேலை பேசி பேசி பாயமா போச்சு அவங்களுக்கு.
ஐயா ஐயா.
அது ஏன் நான் பத்தி பேசிக்கிறேன்?
ஏய், ஒரு ஆம்பளை பையன் கூட அறியாத போட்டு பேசினா பாக்குறவன் என்ன சொல்லுவா?
ம் ம்
என்ன சொல்லுவாங்க? கதை காட்ட மாட்டாங்களா?
ஆமா, ஹரிச்சந்திரா, வாலி மோசம், கும்பகர்ணன், ஆஞ்சநேயர் கோயில் இதெல்லாம் கட்டுவாங்க அவங்க.
என்ன கதைடா?
நீ சொன்னியா கதைன்னு?
அந்த கதை இல்லடா.
ஆ ஆ
அமைதியா டாபர்.
எப்படியா
இந்த மாதிரிலாம் நீ அவங்களாம் பேசுனி என்ன பேசுந்த?
ம்
என்னடிய என்ன பேசுந்த அவங்க கூட?
கேளு.
என்ன லூசா மென்டலா? என்ன இது சோதனை இதெல்லாம் நம்மளுக்கு?
இல்லை இல்லை, ஏந்து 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 கேளு, ஏந்து கேளு.
அவங்க கூட என்ன பேசுந்த? ஏய்
நீ ஏந்துக்காதுமா. ஆமா
ஏன் ஏந்திரின்ற
மோ சொ ம்
என்ன பேசுந்த?
ஆ
பார் அசிங்க.
என்ன
என்ன பாக்குட்டி, என்ன டாபர், என்ன உனக்கு கோவம் வந்தா என்ன வேற யாரு
இல்லைம்மா கோவத்துமா. எவ்வளோ எவ்வளோ நேரம் கேட்டுன்னு இருப்பா, எவ்வளோ நேரம் கேட்டுன்னு இருப்பா. ஆ
என்ன நான் மென்டலா இல்ல நீ?
எப்படியா அங்கே யாரும் டாப்புறேன் நான்.
ஏய் என்ன பேசிருந்த?
சித்தி நான் எல்லா உண்மையும் உங்ககிட்ட சொல்லிடுறேன் சித்தி.
ஆ ஐயோ நீ சித்தி நான் எனக்கு ஜில்லு ஜில்லு ஜில்லுன்னு யாருது?
என் கை சூடாகுது, வச்சு எடுத்துக்கிட்டா. சரி அது விடு. ஏன்னா முள்ளு தொப்புக்க போனேன் சத்தம் நிறையக்குதா?
ஏன் இல்லடா.
ஆ போய் வந்துக்கிறேன்.
ஏய் அந்த கேமரா நிறைய பண்ணனே, அப்போ அப்படியே எடுத்துக்கிறீங்க ஒரு கதை ஒண்ணு கதறீங்க பாருங்க.
ஆ ஆ ம்
ஐயோ ஐயோ என்ன கொண்டா கொடுக்க வரையுது. அதான் ஒண்ணு நீங்க ஒண்ணு தயாரிக்கிறீங்க.
ஓ பாருமா எவ்வளோ துண்டு சும்மா பேசுறது.
என்ன ஆகுது? எங்கன்னா முள்ளு தோப்புல முள்ளு பொத்துனுக்குதா?
ஆ அது என்ன தெரியும், யாருக்கு தெரியும்?
எப்ப நீ வந்து உக்காந்து காவலுக்கு இருந்தது அதான் சொல்றியா?
ஓ
யாரு அவன் என்ன பேசினா அவன் கூட?
சித்தி நான் அவரை காதலிக்கிறேன், அவரை நான் திருமணம் செஞ்சுக்க போறேன் சித்தி.
காதலா காதலா அந்த காதல் எந்த பஸ்ஸில் வந்து டயரு கீச்சு கலாச்சிரும், கீச்சு கலாச்சிரும். பாவம் ஒரு அப்பங்கார ஒரு பொண்ணை எடுத்து எவ்வளவு கஷ்டப்பட்டு வளர்க்குறான். நோவா தலைமுறைங்களாடா.
ஏய் அவனை காதலிக்கிறியே, அவனை ஏன் காதலிக்கிற? அவனுக்கு என்ன ஆகுது? அவனுக்கு ஊடுக்குதா?
அப்புறம்
பல்லு பத்தது வாய் பத்துன்னு சும்மா இருக்காதான் அந்த மாதிரி கதை.
தாதாதுமா.
அவனை அவனுக்கு வாசலுக்குதா, அவனுக்கு போட்டுக்கு துணிக்குதா, என்ன ஆக்குது?
ஆ ஆ வீடு இருக்குதா, வாசல் இருக்குதா, இதெல்லாம் இங்கே ஆகுது.
ஆ
செல்போன் இருக்குதான்னு கேளு, அப்பதான் மிஸ் கால் கொடுத்து தள்ளி போக முடியும்.
ஏன்? ஏய், அவனை காதலிக்காத.
நான் அவரை தான் காதலிப்பேன், அவரை திருமணம் செஞ்சுக்க போறேன்.
நம்ம தகுதி வேற, அவன் தகுதி வேற.
வாய் மூடுங்கம்மா. காதலுக்கு வந்து ஜாதி மதம் ஏழை பணக்காரி தகுதி பார்த்து காதல் வர கிடையாது.
கரெக்டு கரெக்டு.
ஆ
மனச மனசு சேர்ந்தா காதல் வரும்.
இதே போல தான் மயக்கூடம்.
எப்படி?
இது இவன் இந்த ஜாதியா அந்த ஜாதியா, இவன் பணக்காரனா ஏன் ஏன் லொபுக்குன்னு வந்து பேஞ்சிட்டு போடும்.
ஆமா,
அதே மாதிரி தான் லவ்வும். இவன் அந்த ஜாதியா அந்த ஜாதியா, சிவப்பாக்குறானா கருப்பாக்குறானா லொபுக்குன்னு வந்துடும்.
நான் கூட எந்த இடம்லாம் பார்க்கறது கிடையாது.
ஆ தரதான்னு ஊற்றுவேன்.
ஏய், அவன் வேணாம்.
நான் அவரை தான் காதலிப்பேன், நான் அவரை திருமணம் செஞ்சுக்க போறேன்.
ஏ ஏ புடிச்சால புளியங்கம்மா பிடிக்கணும்டியே.
அவன் லப்பர் பிடிச்சிக்கிறாளா தலைன்னு
அதான் ஆ அது லப்பர் கூட கிடையாது, அது தொட்டாஞ்சிரிங்க மாதிரி அதெல்லாம்.
பல்குண்டு மாதிரியா
ஆ என்ன நீ அமைதியாக இருக்க மாட்டியா?
உன்னா கூட இருந்தா எப்படி அமைதியா இருக்கலாம்?
நான் என்ன சொல்றேன், அவன் வேண்டாம்.
நான் எனக்கு அவர் தான் வேணும்.
பாத்திரம் மஞ்சு பிச்சை போடணும், கோத்திரம் மஞ்சு பொண்ணு எடுக்கணும்.
எப்படிமா பிச்சிலே இருக்கிறீங்க? என்ன அவங்க அவங்க பரம்பரை எடுத்துக்கிறாங்க சொல்லி காட்டியா?
எனக்கு ஏன்னா இது பிச்சிலே இருக்கிற
ஆ இதை சொல்லி காட்டியப்பா. அவங்க அம்மா திருப்பி தானே இருந்தாங்க. ஆ
ஆ ஆ அவன் வேணாம்.
எனக்கு அவர் தான் வேணும்.
ஏய், நம்ம தகுதி வேற. ஏய், பூங்குட்டு பொண்ண
வாய் மூடுங்க. தகுதி தகுதின்றீங்க.
நியூ கூட்டு போனா
ஆரம்பத்துல நீங்க எந்த தகுதியில இருந்தீங்க, எந்த தகுதியில தாலி கட்டணும்னு நினைச்சு பாருங்க. நீங்க
என்னடா என்ன போய் நினைச்சு பார்க்க சொல்ற?
ஓ நினைச்சா ஈரமாகணும் அவளுக்கு தெரியாதுமா, அப்புறம் சொல்லி வச்சுக்கோ.
எங்க கதிப்போ பாக்குறியா?
தகுதி தகுதின்றீங்க. தகுதியா தகுதி பத்தி பேச உங்களுக்கு என்ன தகுதி இருக்குது?
ஏன் என்ன
ஆமா, தெரு தெருவா நாட்டி அடிக்கணும், ஊர் ஊரா கிரகத்தை அடிக்கணும், அங்கங்க அஞ்சுக்கோ பத்துக்கோ ஒரு வேலை வேலை சாப்பாட்டுக்கு பிச்சை எடுத்து வாங்கி துணுங்க. நீங்க என்னுடைய அப்பா உன்னை கருப்பா வச்சுனால நான் போட்ட பிச்சை உனக்கு இந்த தாலி.
அம்மா அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் ஊரு ஊரு ஆடிந்தா, தெரு ஆடிந்தா, பைபாஸ் பைபாஸ் ஆடிந்தா, சவுத்தம் சவுத்தம் ஆடிந்தா, ஏறிகேறி ஏறிகேறி ஆடிந்தா, ஏம்மா முழுவல் முழுவல் ஆடிந்தா, அம்மா எல்லாத்தையும் நீ ஆடிந்தியா.
பைபாஸ்ல
ஒரு நிமிஷம் பத்து நிமிஷம் அம்மா அம்மா முள்ளு தோப்புல ஆட்டிக்குது அம்மா.
பைபஸ் பைபஸ் கூட ஆட கட்டி ஆடுவா. அங்க கொடுத்தா அங்க கூட ஆடுவா.
ஏம்மா ஆட மாட்டாங்களா? திருவிழா அங்கே வைக்க மாட்டாங்களா?
ஏய்
என்ன ஒவ்வொரு சாமி போய் சவுத் தோப்புல உட்காந்துட்டு அங்கே போய் திருவிழா பண்ணலாம்.
ஏய், என்னடா பேசுற?
எனக்கு கூட அதிசயமா இருக்குதுமா, ஒவ்வொரு சாமி போய் சவுத் தோப்புல உட்காந்து அங்கே திருவிழா பண்ணுறாங்க. என்ன பண்ணுவேன்?
நான் என்ன சொல்றேன், ஏன் தகுதி பேசுறதுக்கு உனக்கு தகுதி கிடையாது.
ஆ
ஏன் தகுதி பேசுறதுக்கு உனக்கு என்ன தகுதி இருக்குது?
ஏன் என்ன
ஆமா, நான் தான் உனக்கு இந்த தாலி கட்டி வச்சேன் எங்க அப்பா கிட்ட சொல்லி.
ஏன் என்ன
நான் போட்ட பிச்சை இந்த தாலி உனக்கு.
என்ன நீ பிச்சை போட்டுட்ட?
என்ன என்ன பிச்சை போடல?
ஏன் நானா ஓடியாந்து கட்டிக்கோ கட்டிக்கோ ஓடியாந்து நான் இப்படி காட்டினா இப்படி?
கருப்பு போயிடுச்சு கருப்பு போயிடுச்சு எருமாடு ஆட்டம் நீ அப்ப தெரியலையா?
இல்லை இங்கன்னா கட்டிக்கு ஓட்டிக்குவான்னா கட்டிக்கு ஓட்டிக்குவான்னா
ஆ ஆ
கருப்பு போயிடுச்சுன்னு வந்து எருமாடு மாதிரி இருக்கா நீ அப்ப தெரியலையா?
யாரு?
நீ.
நானு நான் ஓடியா இல்லையே?
ஆமா. ஆ ஏ நாதர் பண்ண, என் பொறுப்பவன் பண்ண, என் அம்போக்கு, என் ஆலமரம்.
ஏ இறந்த பொண்ண, ஏ புறம்போக்கு பொண்ண, ஏ ஏ ஏ வெளியே போடி, வெளியே வராத.
ஏய் நீ நடி என்ன வெளி போக சொல்றதுக்கு?
ஏ கார்மிந்த பொண்ண, ஏ போடி பைபஸ், என்ன கேட்காத சித்தி,
ஏ லோப்புரு, ஏ லோலாயே, என்ன நீ ஏய் போடி சித்தி.
கொயா சண்டைமா, கொயா சண்டை.
அந்த சித்தி நான் போட்ட பட்டை உனக்கு என்ன ஐயோ?
என்ன கேட்காத. ஐயோ நான் ஓடியாத அங்கிருந்து ஓடியாது.
ஆ
ஐயோ எங்க மான மரியாதை போயிடு, அரண்மனை மான மரியாதை,
ஏய் வா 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 வா.
அரண்மனை மான மரியாதை போயிடும். ஓடியா எங்க அப்பனை கட்டிக்கோ கட்டிக்கோ நான் சொன்னா
இல்ல ஏ என் நாதார் பண்ண, என் பொறுக்குன்னு பண்ண, என் கருப்பு போயிடுச்சு, என் கருப்பு போயிடுச்சு, என்ன காரி போடுவாங்க.
ஆ பா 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 நீ போ நீ போ.
கைத்துல தாலி இல்லாத நான் வயித்துல புள்ளி வாங்கணும், என்ன காரி லோப்புரு.
ஆ டைம் ஆச்சு, வா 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 வா.
என்ன சொல்லலையே, நான் ஓடியாருலையே
ஆ நீ போ நீ போ.
எதுக்கு
அன்னைக்கு ஐயா போடிய நாற்பத்தெட்டு ஆம்பளை உங்க அம்மா குட்டியில குதிரை வண்டி ஓட்ட போடி
ஏய் கோட்டு விட்டா நாட்டு போ.
அடி போடியா ஒரு ஆம்பளை உங்க அம்மா மூஞ்சில குதிரை
அப்பா பா பா நீ போ.
ஓடியாடுறா.
வண்டி ஓட்டம். அடி மான கட்டையா சக்காளிக்கு தொடப்ப கட்ட மூஞ்சி போட தேவடியா உனக்கு.
எங்க நீ கேட்கறதுக்கு தகுதியே கிடையாது பொண்ணு.
ஏ ஏ நீ வெளி வராதடி.
ஏய் வெளி வராது நீங்களா
ஏ போடி பண்ண, உன் ஜென்மத்துக்கு வெளி வரும்போது யார் ஜென்மத்துக்கு வெளியே வருது?
நான் தான் ஓடியாந்தா லலலா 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 நான் ஓடியாந்தா எந்த பொண்ணு
எதுக்கு? ஏ நாங்க தான் ஓடாதுமா. இல்ல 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 அடி நாதார் பண்ண, அடி பொறுக்கணும் பண்ண, அடி வாக்கு பண்ண.
என்ன கேக்குற எப்படி போடு சித்திரி பொண்ணு
ஏ எங்கடி சித்தி
ஏய் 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 இரு
சித்திரி நானு
அடி போடியா.
ஜோடியா ஜோடி போட்டு விட்டு அண்ணாட்டு போனியா? அது கூட போல.
ஆ என்ன பண்ணும்?
அவ ஒண்ணு பண்ணா நீ பண்ணாதே விட்டீனா அவ எல்லாத்தையும் ஏத்துட்டா, நீ ஏன் எடுக்கல? ஓ அது புது கேம், இது புது கேம்.
என்ன கேம் புரியல.
அவ எவ்வளவு திட்டாலும் அவ்வளோ நீ திட்டணும், இல்லைன்னா நீ அவுட்டு.
ஓகே ஆ நான் எடுக்கணும், நீ பார்த்து கிடக்கணும், பார்த்து கிடக்கணும்.
அவ துணியத்தான் நீ எடுக்கவே இல்லை, அதனால நீ அவுட்டு.
இப்போ அவ துணி எடுத்துட்டு காமிக்கிறா, அவ தான் லோபுர் மாதிரி காமிக்கிறான்னா
ஆனா லோப்புரி அப்படி சுத்தி கிடக்குறோம். ரயில்வே கேட்டா பைபாஸா.
இது என்ன கோடு?
அது அது புது கேம் இது.
என்ன கேம்?
சில பேர் கபடி பார்த்துருப்பீங்க, அப்புறம் நொண்டியாட்டம் பார்த்துருப்பாங்க, அப்புறம் என்னென்ன கேம்லாம் பார்த்துருப்பாங்க. அதுமாரி இது புது கேமு. வர பொங்கலுக்கு இதை அறிமுகப்படுத்துங்க. நீங்கள் எவ்வளோ வாயில் வந்தாலும் திட்டுங்க, அந்த பக்கம் போய் திட்டி கரெக்டாக டைமோடு ஓடி வந்துருங்க. அதான் கேமு.
ஏன் அந்த பக்கம் திட்டக்கூடாது அவளை?
அந்த பக்கம் திட்டணும், அதை அவ வந்து திட்டணும், நீ போய் திட்டணும். அது யார் கம்மியாக திட்டுறாங்களோ அவங்க அவுட்டு. அவ்வளோதான்.
அவ ரொம்ப பத்திரியாவோ
ஐயோ என்ன சொல்றாங்க? பத்தினி பத்தினி என் பஞ்சாங்கத்துல பத்து பேர் போனாங்களா என் ஜாதகத்துல.
அது சொல்றாங்க, அது உண்மை தாண்டி அது. ஏ
எந்த பொண்ணு சித்தி கேக்குற நீ நல்லா இருப்பியா?
ஏய் நீ சித்தின்னு உனக்கு மரியாதை நீ கொடுத்தியாடி நீ?
ஏ என் வயிறு எரிச்சு சொல்றேன்டியே.
ஆ
யாவும் அப்பப்போ வயிறு எரியுது.
சித்தி கேட்காத நல்லா இருக்க மாட்டேன்.
ஏய் நான் வயிறு சொல்றேன், தாய் இல்லாத போட்டி நீ நல்லா இருக்க மாட்டடி.
ஏ ஐயோ உனக்கு கூட ஒரு எரியுதா?
எனக்கு ஒரு வயிறு எரியுது.
ஏண்டி அது என்ன வயிறா, அது என்ன சாலா?
அது நான் நீ போய் கேள.
நீ போ போடி, என்ன வந்து சொல்ற நீ?
நான் என்ன என்னடா டேய் மரியாதை அவ கேக்குறா.
போடி பப்ரு அது மாதிரி பண்ண.
ஏய் இது கேளு, என்னடா கூட கூட அவ கேக்குறா.
டேய் இல்ல ஆ
ஏய் இந்த தாலியை நான் பிச்சை போட்டேன் உனக்கு இப்ப என்ன நினைச்சுன்னு கேக்குறா.
ஆமாண்டி
தெரியலையா?
நல்லா சிந்தித்து பாரு.
ஓ ஒண்ணுமே வர மாட்டேங்குமா?
என்னடா பண்ற?
டீஸ்பூனுக்குதா கலர் எடுக்கலாம். நீ தான் சிந்திச்சு பாருங்க.
கலர் என் வாயில உந்துடா.
சிந்திச்சு பாருன்னா சிந்தனை வர மாட்டேங்குது.
டே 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 வேணாண்டா, என்ன ஓவரா பிபி ஏத்துற.
பிபியா?
ஆ
நானே ஓவரால ஒன்னே பிபி ஏத்துறேன். சுகர் ஒன்னா ஏத்துட்டா?
அது இல்லப்பா.
அப்பாவா? யார் பார்த்தா அப்பாண்ட? உங்க உம்மால நான் வச்சிருந்தேனா? உங்க உம்மாளுக்கு தாலி கட்டனா? இல்ல உங்க உம்மாளுக்கு அச்சு போட்டா என்ன வச்சுக்கிருக்க அப்பான்னு கேக்குறா?
என்னடா என்ன ஒரு பாவம்
ஏய் சீ, நீயா இவன் தான் வச்சுக்கிறியா?
ஓயால கூட வச்சு உங்க உம்மால வச்சு மாட்டேன். ஆ
அவங்க அம்மா கூட வச்சுக்க போற.
அதெல்லாம் வச்சுக்கலாம்.
நீ என்னத்து கொடியாடுற?
யாரு?
நான் யாரும் ஒன்னாலும் வச்சுக்க என் விருப்பம்.
அடி லோப்பரு,
பொண்டாட்டி இல்லைன்னா மாமியார்
என்னது ஏன் விருப்பம்?
அடி லோலாயி.
ஏ தொப்புள்ள வரல விடாத சும்மா கந்தா.
சும்மா தானே இருக்குதா? ஆ ஊரா
அவனை என்ன இருக்குது அவனுக்கு ஏது இருக்குதுன்னு கேக்குறியே?
ஆ
இந்த வேலைக்கார பையனை வச்சுக்கிறது அவனாண்ட என்ன இருக்குது?
ஏன் விருப்பம்?
அது மாதிரி யாவே இருப்போம், யா இஷ்டம், அதை நீ கேட்க வேண்டிய ஆள் கிடையாது.
அம்மா என்னம்மா சொசோன்னு இருக்குதா?
அவ என்ன கேக்குற பாத்தியா? அதான் பாரு குட்டி, நான் சொல்றது கேளு, நீ வந்து எதெல்லாம் சொல்லக்கூடாது. ஐயோ நான் அவ சொல்றா, இந்த தாயில அவனுக்கு பிச்சை போட்டேன்டி, எங்க அப்பா உனக்கு கருப்பாயிச்சாடி.
ஓ அங்க என்ன நடந்து தெரியாது. இரு நான் சொல்றேன். அங்க ஒண்ணு ஒப்பா கெடுக்கல கிடையாது.
நான் தான் பார்த்தேன்.
ஒப்பாக்கு சரக்கு ஊத்துனது நானு, படுக்கு போட்டது நானு, பக்கத்து பக்கத்து இந்த அம்மா, அதுக்கப்புறம் கத்துந்து நாங்க ரெண்டு பேரும்.
பாவி,
அவ்வளவுதான் நடந்தது.
அட பாவி, எங்க அப்பா அப்பவே சொன்னாரு நான் எந்த ஒரு தவறும் செய்யலன்னு.
இவ்வளவுதான். ம் அந்த அப்பன் சொன்னா கேட்கணும்.
நான் தான் தப்பு பண்ணிட்டேன். அடி பாவி, உனக்கு நாங்க என்ன துரோகம் பண்ணோம்?
ஏன்
உனக்கு நாங்க என்ன பாவம் பண்ணோம்? ஏதோ பணம் கணக்கு கேட்டா கூட உனக்கு தூக்கி பிச்சை மாதிரி போட்டு போய் எடுத்துன்னு போத்தாண்டி அவன் குடும்பத்தை கேட்டு கொஞ்சம் பாவி தேவடியா. அடி தாசி, நீ நல்லா இருப்பே, நீ அடி லோப்பது, அடி லோலாயி, தொடப்பக்கத்தை மூஞ்சி கூட மரியாதை அரண்மனை விட்டு வெளியே போடி சக்காளிக்கு.
அடி என்னடி தேவடியா உங்க அப்பா என்ன தெரியும்? உங்க அம்மா சொல்லாது. தெரியாத பணக்காரி நான் பார்க்க சொல்லாது.
நன்றி அற்றவளே,
போதும்
தாலி ஞாபகம் விட்டு நினைச்சு பாரு.
எப்படி அது அந்த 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 பொண்ணு போட்டு போடுன்னு நீ வேணா வேணாம் என்ன விஷயம்
பாவி தேவை வலி தாலியா
ஆயா முந்நூறு எங்க எங்க அம்மா ரவுடி பாம்பு போட்டு போடுவாங்க.
கை பாவி.
கை வலிக்குதா? எப்படியா எனக்கு வலி-
ஆயா தம்முன்னு இருக்கணும், அதான் நமக்கு நல்லது.
வான்மழையில்
சரிதா? பாம்பு போட்டு போடுவாங்க, தாங்க முடியாது.
வான்மழையில் தான் நனைந்தால் பாலிடமும் கரைந்திடுமா?
வான்மழையில் தான் நினைத்தார்.
பாலிடமும் கரைந்திடுமா?
மரக்கிளையில் ஒரு குருவி கூடு கட்டி வாழ்ந்ததே.
மரக்கிளையில் ஓர் குருவி கூடு கட்டி வாழ்ந்தது.